அனைவருக்கும் காலை வணக்கம். ஸோ இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் கேலக்ஸி ஆட் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ கேலக்ஸி ஆட் நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணியிருக்கீங்க. ஆனால் வந்து வீடியோ எப்படி பார்க்கணும்னு தெரியாமல் இருக்குது. உங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ பேஜே ரொம்ப நேரம் ஓப்பன் ஓப்பன் வச்சுட்டு வீடியோ பார்த்தாலும் இன்வேலின்னு சொல்லி வரும், ஓகேவா? அதனால் வந்து லாகின் லிங்க் கொடுத்துருக்கேன். இங்கே பாருங்கள், லாகின் பண்ணிக்கிறேன். ஸோ இது டேரெக்டாக நீங்கள் என்னோடய லிங்கை கிளிக் பண்ணால் டேரெக்டாக இந்த பேஜுக்குள்ளே வரும், ஓகேவா? கீழே கொடுக்குறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து அந்த லாகின் பண்ண தெரியாமல் இருக்கீங்க. லாகின் லிங்க்லாம் பெரிய விஷயம் கிடையாதுங்க, ஓகேவா? ஸோ நீங்கள் கேலக்ஸி ஆடை லாகின் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஜஸ்ட் இங்கே கிளிக் பண்ணுங்கள். க்ரோமில் பார்த்தீங்கன்னா இங்கே காப்பின்னு வரும். காப்பி கொடுத்து நீங்கள் வந்து லாகின் லிங்கை காப்பி பண்ணிக்கலாம். இந்த லிங்க் தான் நான் காப்பி பண்ணியிருக்கேன். நீங்கள் டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இதுக்குள்ளே வந்துடும், சரிங்களா? அந்த இதுக்குள்ளே வந்துடும், இந்த பேஜ் வந்துடும். ஸோ இந்த பேஜ் வந்துச்சுன்னா நீங்கள் உங்கள் யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்து போட்டு லாகின் பண்ணிக்கலாம், சரிங்களா? சில பேர் வந்து இது பண்ணல, அதாவது உள்ளே போகலான்னு சொல்லி சொல்கிறீங்க. எனக்குலாம் உள்ளே போயிட்டு தாங்க இருக்குது. சில பேர் தெரியாமல் ஏதோ சில சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணுறீங்க, அதனால் உள்ளே போக முடியாது, அவ்வளோதான், சரிங்களா? ஸோ கிளியராக இந்த வீடியோ பார்த்து போனீங்கன்னா சரியாக போயிடும். ஸோ ரிஜிஸ்ட்ரேஷனே பண்ணாமல் டேரெக்டாக லாகின் பண்ணுறீங்க. அதான் வீடியோ ஃபுல்லாக பார்க்க மாட்டேறீங்க, நல்லா தெளிவாக தெரியுது. நீங்கள் ஃபுல்லாக பார்த்து பண்ணிங்கன்னா தான் எல்லாமே தெரிஞ்சிக்க முடியுங்க. இல்லைன்னா தெரிஞ்சிக்க முடியாது, நிறைய பாயிண்ட் மிஸ் பண்ணுவீங்க. ஸோ இப்போ இரநூத்தி அஞ்சு டேரக்டர் வந்திருக்கு. ஆனால் வீடியோ டெய்லி பார்க்குறதுன்னு பார்த்தீங்கன்னா பாதி பாதி பேர் கூட பார்க்கறதில்ல. ஏன்னா அலட்சியம். அந்த சின்ன ஒரு பிஸ்னஸ் கான்செப்ட்னாவே ரொம்ப பேர்த்துக்கு அலட்சியம். அதனால தான் வந்து நிறைய கம்பெனிகள் வந்து அந்த ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் கொண்டு வரதே கிடையாது. இதில் இலவசமாகவே வந்து நீங்கள் சம்பாதிக்க முடியும். வந்த சம்பா அந்த பணத்தை நீங்கள் வச்சு அப்கிரேட் பண்ணிக்க முடியும். அடுத்த பிளானுக்கு அப்கிரேட் பண்ணிக்கலாம். இப்போ பத்தாயிரம் வந்துச்சுன்னா பத்தாயிரரூவா பிளான் இருக்குது, அதை போய் நான் இந்த அமௌண்ட் வச்சே பண்ணிக்கலாம். ஃப்ரீயாக ஏர்ன் பண்ணி ஃப்ரீயாக வந்து அடுத்தடுத்த பேக்கேஜ் அப்கிரேட் பண்ண போகிறோம் இல்லையா? இல்லைன்னா நீங்கள் பணம் போட்டு அப்கிரேட் பண்ணிக்கலாம் முடியாதவங்க. ஸோ ரெஃபர் பண்ணாலும் அதிகமாக இன்கம் கிடைக்கும், ரெஃபர் பண்ணாட்டியும் இன்கம் கிடைக்கும். ஃப்ரீயாக வந்து ஜாயின் பண்ணி ஒரு அஞ்சு ரூபா சம்பாதிக்கலாம். அப்படியே அஞ்சு அஞ்சு ரூபா சம்பாதிச்சு அடுத்தடுத்தது அதை வந்து அப்கிரேட் பண்ணிக்கலாம். ஆனால் பணமாக கட்டி அப்கிரேட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேவட் ரெஃபல் மெம்பர்ஸ்லாம் வந்து பார்க்கல. இங்கே பாருங்க, நான் காட்டுறேன். இங்கே பாருங்க, ரெஃபல் ரெஃபல் இதெல்லாம் இருக்கும். டேவட் ரெஃபல் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ டேவட் ரெஃபல் இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து கிளிக் பண்ணுறேன். ஸோ நிறைய நபர்கள் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. அங்கே பாருங்கள், வீடியோ பார்க்கறதில்ல, ஜீரோ ஜீரோன்னு காட்டிகிட்டு இருக்குது. அப்போ எதுக்காக ஜாயின் பண்ணுறீங்கன்னு தெரிய மாட்டேங்குது. சில மக்கள் தான் பார்த்துட்டு இருக்காங்க. Max of most of the members வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ ஜீரோ தான் காமிக்கும். ஸோ இப்போ மூணு ரூபான்னு காமிச்சுன்னா பார்த்துட்டாங்க கரெக்டாக, ஓகேவா? டெய்லி பார்த்துடுங்க. டெய்லி பார்த்தீங்கன்னா எனக்கு இங்கே காட்டு வந்து அதை வச்சு நான் கண்டுபிடிச்சிடுவேன் எல்லாம் டெய்லி பார்க்குறாங்களான்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க, ஜீரோ. அப்போ எதுக்காக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்க? சம்பாதிக்கணும்னு வரீங்களா, சும்மா வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வைக்கணும்னு வரீங்களான்னு தெரியல. உங்கள் நீங்கள் சம்பாதிக்கணும் தான் வழி சொல்லிகிட்டு இருக்கோம், சம்பாதிங்க. இப்போ ஜீரோ ஜீரோனே வந்துட்டு இருக்குது. ஏன் வீடியோ பார்க்கறதில்ல? வீடியோ பார்க்க தெரியலையா? ஸோ இந்த வீடியோ பாருங்கள் ஃபுல்லாக. அதாவது இங்கே பாருங்கள், மேலே ரைட் சைட் டாப்பில் மூணு கோடு கொடுத்துருப்பாங்களா, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் தான் ஓப்பன் ஆகுது பார்த்தீங்களா? இதில் அட்வர்டைஸ்மெண்ட் பேனல் போயிடுங்க, ஓகேவா? ஸோ இதுக்குள்ளே எதுவுமே வந்து இருக்காது இப்போதைக்கு. அதை ஆட் பண்ணுவாங்க, இதுக்குள்ளே வந்து ஆட் பண்ணிவிடுவாங்க சீக்கிரமாக. ஸோ அது வரைக்கும் நீங்கள் இங்கே பாருங்க, மா லா மா மேலே தள்ளி பாருங்கள் லாஸ்ட்டாக, ஓகேவா? இங்கே பாருங்கள், இங்கே காப்பி ரைட்டு ஸோ இங்கே copyright two thousand twenty ஃபோர்னு போட்டு கேலக்ஸி ஆட்னு சொல்லி ப்ளூ கலர் காட்டு காட்டிட்டு இருக்கு பார்த்தீங்களா? இதை கிளிக் பண்ணிக்கோங்க. சரியா? இதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இங்கே பாருங்கள், அக்கௌண்ட் லாக் அவுட்னு வந்துடும். இங்கே இங்கே சிம்பிள் இருக்கும், மூணு கோடு இருக்கா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டேஷ்போர்டு இங்கே வரும். அதான் செக் பண்ணி பார்த்துட்டு இங்கே வந்து யான் மணின்னு இருக்கா, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வியூ வீடியோ ஆட்ஸ்ன்னு இருக்குது பார்த்தீங்களா? மொத்தம் நாலு விதமான வருமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ முதல்ல இதெல்லாம் வந்துட்டு இருந்தது, இப்போதைக்கு வீடியோ மட்டும் தான் கொடுத்துட்ருக்காங்க. கூடிய சீக்கிரம் எல்லாம் பயன்படுத்த மாட்றாங்க, பயன்படுத்தினா எல்லாம் கொடுப்பாங்க. அதாவது பத்தாயிரம் பேர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாலும் ரெண்டாயிரம் பேர் தான் பயன்படுத்துறீங்க. இப்போ எனக்கே பார்த்தீங்கன்னா இரநூறு பேர் பண்ணியிருக்காங்க, அதில் ஒரு பத்து பேர் இருபது பேர் தான் கரெக்டாக பார்க்குறாங்க டாஸ்க்கு. ஏன் அப்படி இருக்காங்க தெரிய மாட்டேங்குது. ஸோ இங்கே பாருங்கள், வீடியோ வியூ வீடியோ ஆட்ஸ்ன்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா மேலே தள்ளி பாருங்க, இதில் டுவெண்ட்டி வீடியோஸ் இருக்கும். ஒவ்வொன்றா நீங்கள் பார்க்க வேண்டியதான். சரிங்களா? ஈஸி தான். இப்போ அந்த வீடியோ மேலே கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா முப்பது செகண்ட் ஓட போகுதுங்க, அவ்வளோதாங்க. இதே மாதிரி ஒவ்வொரு வீடியோ பார்க்க போகிறீங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக இங்கே மாதிரி வருதா? மறுபடியும் வந்து ஸ்டார்ட் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஸ்டார்ட் ஆகி ஓடும். இங்கே வந்து முப்பது செகண்ட் ஓடிட்டு இருக்கும், இங்கே வந்து முப்பது செகண்ட் ஓடிட்டு இருக்கும். சரிங்களா? ஸோ நல்ல மொபைல் நெட்ஒர்க்காக வச்சுக்கோங்க. நான் வந்து சில பேர் லாஸ்ட்டில் போய் பார்ப்பீங்க, காலையிலே பார்த்துட்டா நல்லதுங்க. லாஸ்ட்டாக போய் பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைல் டேட்டாலாம் முடிஞ்சிருக்கும், அதில் ஸ்லோவாக தான் லோட் ஆகி லோடிங் ஆகிட்டு இருக்கும். ஸோ அதனால் அதெல்லாம் பார்த்து பண்ணுங்கள். இப்போ நாங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிஸ்டேக் கூட வந்தது இல்லை, பர்ஃபெக்டாக வந்துட்டுருக்கு நமக்கெல்லாம். பர்ஃபெக்டாக பண்ணிங்கன்னா வந்து வந்துடுங்க. காலையிலே பார்த்துடுங்க. நீங்கள் வேலையில் ஏதாவது வேலை இருக்குன்னா காலையிலே பார்த்துடுங்க. ஈவினிங் போய் நைட்டில் நெட்ஒர்க்லாம் தீர்ந்து போன வாட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ப்ளே ஆகாது. இதில் வீடியோ பார்க்க ஜாப் இல்லையா, நெட்ஒர்க்லாம் முக்கியம் இல்லையா? ஓகே, thanks for வாட்சிங் வந்தோம்னா நீங்கள் வெளியே வந்துடலாம், கோ பேக் கொடுத்துடலாம். முப்பது செகண்ட் ஒரு ஒவ்வொரு வீடியோ அவ்வளோதான். வீடியோ பார்த்து முடிச்சோன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி வரும் பார்த்தீங்களா? ஸோ இது வந்து பார்க்காத வீடியோ, இந்த மாதிரி கிளியராக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து பார்த்த வீடியோ, மறுபடியும் பார்த்த வீடியோ நம்ம பார்க்க முடியாது. ஒரு மொபைலுக்கு ஒரு ஐடி தான் நம்ம பண்ண முடியும். ஓகேவா? அதனால் ஒரு மொபைலுக்கு ஒரு ஐடி மட்டும் பாருங்கள். ஸோ GALAXY ADS, so இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த வீடியோ கிளிக் பண்ணுறேன், லோடிங் ஆகுது, மறுபடியும் ப்ளே பண்ணுறேன். ஸோ ரெண்டு வீடியோ ப்ளே பண்ணி காமிக்கிறேன். இதே மாதிரி தான் நீங்கள் எல்லாமே வந்து ப்ளே பண்ணணும். ஓகேவா?
Hi everyone, welcome to our channel.
play பண்ணிட்டீங்கன்னா பக்காவாக வந்து அமௌண்ட்டு ஆட் ஆகிடும், கவலைப்பட தேவையில்ல.
Today என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேலக்ஸி ஆட்ஸோட பிளான் என்ன, கேலக்ஸி ஆட்ஸ்ல என்னெல்லாம் ஒர்க் இருக்கு அப்படின்றத கிளியரா வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போறேன்.
இப்போ செகண்ட் ஓடிட்டு இருக்குது பார்த்தீங்களா? இந்த செகண்ட் வரைக்கும் நம்ம பார்த்தா போதும். இந்த முப்பது செகண்ட் வந்து ஒரு வீடியோ பார்த்தா போதும்.
வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
ஆனால் வீடியோ ஃபுல்லாக ஓடிட்டே இருக்கும், அங்கே லென்த்தாக பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ஸ்கிப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன்றும் புரியாது. ஸோ நம்ம கேலக்ஸி ஆட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா full and full advertisement based company.
உங்களுக்கு அந்த வீடியோ பார்க்கணும்னு தோணுச்சுன்னா பாருங்கள், இல்லைனா வந்து நீங்கள் முப்பது செகண்டில் Go back கொடுத்து வெளியே வந்துடலாம்.
Galaxy ஆட்ஸ்ல ஃபோர் டைப்ஸ் ஆஃப் இன்கம் இருக்கு.
சரிங்களா?
ஃபர்ஸ்ட் கிளிக் ஆட்ஸ். கிளிக் பண்றது மூலமா நமக்கு வந்து ஒரு இன்கம் வரும்.
ஸோ பார்த்துக்கோங்க.
சின்னதாக ஒரு
இதில் வந்து ஓடிட்டுருக்கு பாருங்கள். இதை வந்து சவுண்டும் கம் பண்ணியிருக்கேன். சவுண்டு வச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாம் thanks for வாட்சிங் வந்துச்சு பார்த்தீங்கன்னா கோ பேக் வந்துடலாம், அவ்வளோதான். வீடியோ பார்த்தாச்சு. இந்த மாதிரி ஒரு இன்னொரு பதினெட்டு வீடியோ இருக்குது. டெய்லி பதினெட்டு வீடியோ பார்த்து முடிச்சிடுங்க. சரியா? எல்லா வீடியோவும் பார்க்கணும், பார்த்து முடிச்சிடுங்க, அவ்வளோதாங்க. வெரி சிம்பிளான ஒர்க்கு, நல்லா ஏர்ன் பண்ணலாம். நல்லா நீங்கள் டீம் கொடுக்கக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் சூப்பரான ஒரு இன்கம் வாய்ப்பு. ஒரு அதாவது அஞ்சு ரூபா இன்கம்மை நீங்கள் ஆயிரரூவா கூட மாற்றிக்கலாம் ஒரு நாளைக்கு. ஓகேவா? இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இரநூறு பேர் இருக்காங்க இல்லையா, இந்த இரநூறு பேர் வந்து கரெக்டாக வீடியோ பார்த்து ஏர்ன் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
மூணு ரூபா நமக்கு கிடைக்கும். டேரக்ட் ரெஃபர் பண்ணுறது மூலிமா மூணு ரூபா கிடைக்கும். ஆனால் பார்க்க மாட்டேன்றாங்க. ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் தான் பார்க்குறாங்க. ஓகே, சம்பாதிக்கணும்னு வராங்க. ஆனால் சம்பாதிக்க விருப்பம் இல்லாமல் இருந்தால் எப்படி? ஸோ நம்ம எதுவும் பண்ண முடியாது. நம்ம சொல்லித்தர வேண்டிய கடமைகள் நம்மளுது சொல்லி தந்தாச்சு. இந்த இரநூறு பேரும் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு வந்து எவ்வளோ தெரியுமா கிடைக்கும்? ஒரு அறநூறுவா கிடைக்கும் டெய்லி. ஓகேவா? அறநூறுவா வந்து ஒரு நாள் இன்கமாக அறநூறுவா வந்து கிடைக்கும். ஸோ இதே மாதிரி தான் உங்களுக்கும், நீங்களும் வந்து பண்ணி இது பண்ணிக்கலாம். ஆனால் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணுறதால நிறைய பேர் ஜாயின் பண்ணுவாங்க. இது ஆனால் அவங்க அவங்கள ஒர்க் பண்ண வைக்கிறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓகே, நம்ம என்ன பண்ண முடியாது, அவங்க இஷ்டத்துக்கு சம்பாதிக்க விருப்பப்பட்டால் சம்பாதிச்சிக்கலாம். இது நல்ல ஜாப்பு. கிரிப்டோ கரன்சியாக லான்ச் பண்ண போகிறாங்க. கிரிப்டோ காயின்லாம் வரப்போகுது. ஃப்ரீயாகவும் ஒரு ஆயிரம் காயின் தராங்க இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா தந்துட்டுருக்காங்க. அது எப்படி தராங்கன்னு சொல்லி பார்த்தா அடுத்த வீடியோ சொல்கிறோம், சரிங்களா? ஓகே, நீங்கள் வந்து குரூப்பில் ஜாயின் பண்ணல அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. குரூப் லிங்க்லாம் கீழே கொடுத்துருக்கேன். நம்ம குரூப் லிங்க்லாம் இருக்குங்க. ஸோ அதுமாதிரி நம்மளோட வெற்றிப்பாதை சேனல் லிங்க் இருக்குது, இதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நானும் நல்ல நல்ல பிஸ்னஸ் தான் சொல்லிகிட்டு இருப்பேன். அது இல்லாமல் கம்பெனியோட குரூப் லிங்க்லாம் அனுப்பியிருப்பேன். டெலிகிராம் லிங்க்கு ரெண்டு குரூப் இருக்குது, டெலிகிராம் லிங்க் அதுவும் அதுவும் நான் அட்டாச் பண்ணுறேன். கம்பெனி குரூப்பும் போட்டு அட்டாச் பண்ணுறேன். தவறாமல் ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ நல்ல ஜாப்புங்க இது, மிஸ் பண்ணிடாதீங்க. கேலக்ஸி ஆடு வந்து ஒரு ஃப்யூச்சர் ப்ராஜெக்ட்டு. அதாவது மெயினாக அவங்க வந்து கேலக்ஸி கா காயின் இருக்குது, டோக்கன் இருக்குது பார்த்தீங்களா, கேலக்ஸி கிரிப்டோ கரன்சி டோக்கன். அதை வந்து நிறைய மக்கள் வந்து பயன்பாடு பண்ணணும்னு சொல்லி பயன்பாடு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வாட்சிங் ஜாப்லாம் வச்சுருக்காங்க. ஸோ அது அதுவும் பிக்கப் ஆகும். அது வந்து ஒரு பைசா தான் இருக்குது. அதுவும் வந்து நம்ம எடுத்து இது பண்ணலாம். பினான்ஸ்லலாம் லா ரெஜிஸ்டர் ஆச்சு அப்படின்னா நமக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். ஓகேவா? ஸோ நம்ம சம்பாதிக்கக்கூடிய அமௌண்ட்டை அவங்க அவங்க கொடுக்கக்கூடிய அந்த காயினாகவும் மாற்றி வச்சுக்கலாம், அசட்டாக மாற்றி வச்சுக்கலாம். ஸோ டூ ரெண்டு விதமான இன்கம் வாய்ப்பு, அதாவது இந்தியன் மணியாகவும் நம்ம நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஸோ கிரிப்டோ கரன்சி தெரியாதவங்க இந்தியன் மணியாக எடுத்துப்பாங்க. கிரிப்டோ கரன்சி பற்றி அவேர்னஸ்லாம் தெரிஞ்சவங்க கிரிப்டோ கரன்சியாக கன்வெர்ட் பண்ணி வச்சுப்பாங்க, வாலெட்டில் அசட்டாக வச்சுப்பாங்க. ஓகேவா? அதெல்லாம் வந்து சேஃப் அண்ட் செக்யூராக வந்து வச்சுக்கணும். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் தான் இருக்குது. ஒரு வாட்டி ஆப் இன்ஸ்டால் அன்இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க, கிரிப்டோ கரன்சி வாலெட்லாம் அன்இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவ்வளோதான், நீங்கள் மறுபடியும் எடுக்க முடியாது. ஓகேவா? அதுதான் மெயின் பிரச்சனையாக இருக்கும் அந்த கிரிப்டோ கரன்சியில். ஸோ ஓகே, பாருங்கள், பார்த்து நம்ம சொல்ல வேண்டிய கடமைகள் சொல்லியாச்சு. குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். ஓகேவா? எல்லா தகவலும் உங்களுக்கு சொல்லப்படும். நன்றி, வணக்கம். ஸோ அதே மாதிரி நீங்கள் ரொம்ப நேரமாக பேஜ் லோடிங்லேயே இருந்ததுன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு வரீங்கன்னா இன்வாலிட் தான் வரும். ஓகேவா? நீங்கள் பேக் வந்து எல்லா பேஜையும் க்ளோஸ் பண்ணிட்டு இங்கே பாருங்கள், எல்லா முப்பத்தேழு பேஜ் க்ளோ ஓப்பனில் இருக்குது. இப்படி க்ளோஸ் பண்ணி எல்லா பேஜையும் வந்து க்ளோஸ் பண்ணி தள்ளி விட்ருங்க. தள்ளி விட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் வந்து மறுபடியும் லாகின் பண்ணி உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ப்ளே ஆகும். ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.